வணக்கம் மக்களே, இன்றைக்கான sales வீடியோ dio. அவங்க சிட்டு தான். நம்மளோட Piston Machii சேனலோட ரெண்டாவது சிட்டு வந்திருக்குங்க. சூப்பர் வண்டி, ஒயிட் அண்ட் ஆரஞ்சு. வாங்க வண்டியை பற்றி பார்ப்போம். இவர் நம்ம சிட்டு வந்து 2021 மாடலுங்க. ஒரு சூப்பர் வண்டி. என்ஜின் பொறுத்த வரைக்கும் ரொம்ப அருமையாக இருக்குது. ஸ்மூத் டிரைவ் அருமையாக இருக்குது. ரெண்டு சைடு மிரர் வச்சு ஆரஞ்சு அண்ட் ஒயிட் ரிம் வந்து பார்த்திங்கன்னா ஆரஞ்சு கலர் இருக்குங்க. இந்த ரெப்சால் மாடலில் வச்சு சிட்டு அருமையாக நிற்குதுங்க. இந்த வண்டி வேணுங்கிறவங்க டிஸ்கிரிப்ஷன் நம்பர் தரேன், கால் பண்ணி பேசுங்க. வண்டி Tirupattur ல இருக்குது. இதுதாங்க லெஃப்ட் சைடு வியூ, அப்படியே பார்த்துக்கோங்க. இது ஃப்ரண்ட் டயர் ஓகே கண்டிஷன் இருக்குது. இது ஃப்ரண்ட் வியூ, அப்படியே பார்த்துக்கோங்க. வண்டி முன்னாடி டேஷ் எந்த பிரச்சனையும் இல்லை. முன்னாடி பெருசாக ஒன்றும் ஸ்க்ராச்சஸ் எல்லாம் இல்லை, நீட்டாக இருக்குது வண்டி. இதுதாங்க ஃப்ரண்ட் டயர் ஆரஞ்சு கலரில் சூப்பராக இருக்குது. இது லெஃப்ட் சைடு வியூ, அப்படியே பார்த்துக்கோங்க. சூப்பர் கண்டிஷன். ஒரு வெள்ளைச்சிட்டு, நம்ம ஊரோட வெள்ளைச்சிட்டு இவர் தாங்க. வண்டி TN 12 AM 2842. வண்டி Chennai registration. Back tyre off கண்டிஷனில் இருக்குது. இதை பார்த்துக்கோங்க. இது பேக் வியூ. அங்கே வண்டியை ஸ்டார்ட் பண்ணி காட்டுறேன். வண்டி பாருங்கள், ஸ்லோ ஸ்பீடில் நல்லா ஓடுது. வந்து ஒரு நாய்ஸோ இல்லை வண்டியில் ஒரு பேட் வைப்ரேஷனோ எதுவுமே கிடையாதுங்க. வண்டி நீட்டாக இருக்குது, அருமையாக ஓடுதுங்க. ஸ்லோ ஸ்பீடில் வண்டி சூப்பராக ஓடுது. வண்டி ஆஃப் பண்ணிடுறேன். இது வண்டியோட ரைட் சைடு வியூங்க, அப்படியே பார்த்துக்கோங்க. ரெண்டு ஆரஞ்சு கலர் அலாய் போட்டு ஒயிட் ஆரஞ்சு அண்டு ரெட்டு அப்படிங்கிற காம்பினேஷனில் நம்ம வச்சுட்டு சிக்கன் இருக்குங்க. சூப்பராக இருக்குது வண்டி. இந்த dio லவர்ஸ்க்கு ஓட்டுறது ரொம்ப நல்லாயிருக்கும்.
லேடிஸுக்குமே வண்டி ஓட்டுறது நல்லா இருக்குங்க இந்த வண்டி. நம்ம சேனல் பார்க்குற அக்காவங்க உங்களுக்கு ஏதாச்சும் நம்ம ஸ்கூட்டி dio தேவைப்படுதுன்னா நம்பர் இருக்குது, கான்டாக்டில் கால் பண்ணி பாருங்கள், பேசுங்க. உங்களுக்கு ஓகே நேரில் வந்து பார்த்துட்டு வண்டி எடுத்துகிட்டு போங்க. நேரில் வரும்போது அக்காங்க நேரில் வரவங்க வண்டியை பற்றி தெரிஞ்சவங்க, உங்களுக்கு தெரியும்னா ஓகே, வண்டியை பற்றி கொஞ்சம் தான் தெரியும் அப்படிங்கிற பட்சத்தில் வண்டியை பற்றி தெரிஞ்சவங்க நேரில் கூட்டிகிட்டு வந்து செக் பண்ணி எடுத்துகிட்டு போங்க. வாங்க ப்ரைஸ் செக் பண்ணிட்டு போயிடுவோம். dio 2021 மாடலுங்க, சிங்கிள் ஓனர் வண்டி. வண்டிக்கு இன்சூரன்ஸ். வண்டி 62,000 ரூபாங்க, 62,000 ஒன்லி. வண்டி பிடிச்சி வேணும் பார்க்கணும் அப்படிங்கிறவங்க Tirupattur இல் இருக்க வண்டி ஃபோன் பண்ணிவிட்டு வாங்க. டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் தரேன். நன்றி, அடுத்த வண்டியில் சந்திப்போம்.